இந்த இருபத்தி மூன்றாம் திகதி வங்காள விரிகுடாவில் உருவாகிய காற்றழுத்த தாழ்வு நிலை தற்பொழுது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக இன்றைய தினம் இருபத்தி ஆறாம் திகதி இருபத்தி ஏழாம் திகதி நவம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு நண்பகல் பன்னிரெண்டு மணி அளவில் திருகோணமலைக்கு கிழக்காக தொண்ணூறு கிலோமீட்டர் அதன் அந்த தாழ்வு மண்டலத்தினுடைய மையப்பகுதி காணப்படுகின்றது. இது வடக்கு நோக்கி நகர்ந்து முல்லைத்தீவுடைய கொக்கு தொடுவாய் வரை வடக்கு நோக்கி நகர்ந்து அதன் பின்னர் வடகிழக்கு திசை நோக்கி நகர்ந்து பின்னர் இருபத்தொன்பதாம் தேதி பிற்பகல் அளவில் வடமேற்கு திசை நோக்கி நகர்ந்து முப்பதாம் தேதி சென்னையின் கடலூருக்கும் சென்னைக்கும் இடையில் கரையை கடப்பதற்கான வாய்ப்புகள் காணப்படுகின்றது. இந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் இன்று நண்பகல் முதல், அதாவது இருபத்தி ஏழாம் தேதி நண்பகலில் இது ஒரு புயலாக மாறும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்த புயலுக்கு ஏற்கனவே பெங்கால் என்ற பெயரிடப்பட்டிருக்கின்றது. இந்த புயலின் காரணமாக தற்பொழுது வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் பல பகுதிகளுக்கும் கிடைத்து வருகின்ற கனமழை தொடர்வதற்கான வாய்ப்புகள் காணப்படுகின்றது. கிழக்கு மாகாணத்தில் திருகோணமலைக்கும் வடக்கு மாகாணத்தினுடைய ஐந்து மாவட்டங்களுக்கும் நாளை நண்பகல் வரை மிக கனமழை தொடர்ச்சியாக கிடைப்பதற்கான வாய்ப்புகள் காணப்படுகின்றது. மட்டக்களப்பு மற்றும் அம்பாறைகளில் ஓரளவு தெளிவான வானிலை காணப்பட்டாலும் கூட இடையிடையே மழை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் காணப்படுகின்றது. நாளை முதல் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களுடைய கரையோர பகுதிகளில் காற்றுடைய வேகம் சற்று அதிகமாக இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. வடக்கு மாகாணத்தில் எதிர்வரும் முப்பதாம் தேதி வரை தொடர்ச்சியாக மழை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் காணப்படுகின்றது. தற்பொழுது கிடைத்து வருகின்ற மிக கனமழை நாளை நண்பகலோடு நிறைவு பெற்றாலும் கூட இடையிடையே கனமழை முதல் மிக கனமழை வரை வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணத்தினுடைய திருகோணமலைக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் காணப்படுகின்றது. எதிர்வரும் முப்பதாம் தேதி அளவில் இந்த புயல் சென்னைக்கும் கடலூருக்கும் இடையே கரையை கடக்கின்ற சந்தர்ப்பங்களில் வடக்கு மாகாணத்தினுடைய யாழ்ப்பாணம், முல்லைத்தீவு, கிளிநொச்சிக்கு சற்று வேகமான காற்றுடன் கூடிய கனமழை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் காணப்படுகின்றது. தொடர்ச்சியாக கிடைத்து வருகின்ற கனமழை காரணமாக வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணத்தினுடைய பல தரை மேற்பரப்பு நீர்நிலைகள் அவற்றினுடைய முழு கொள்ளளவை எட்டிய நிலையில் மேலதிக உபரி நீர் வான்கதவுகளூடாகவும் வானூடாகவும் வெளியேற்றப்பட்டு வருகின்றது. ஆகவே தொடர்ச்சியாக கிடைத்து வருகின்ற கனமழை காரணமாகவும் மற்றும் குளங்களின் வான்பாயல் காரணமாகவும் அதிகளவான வெள்ள அனர்த்தத்துக்கான வாய்ப்புகள் காணப்படுவதால் மக்கள் அது தொடர்பாக அவதானமாக இருந்து தங்களுடைய பாதுகாப்பை உறுதிப்படுத்துவது அவர்களுக்கும் அவர்களை சார்ந்தவர்களுக்கும் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைக்கும்.
எத்தனை வருஷத்துக்கு பிறகு இந்த
இந்த தாளமுக்கத்தை பொறுத்தவரையில் இது வழமையாகவே ஒவ்வொரு ஆண்டும் வடகல் பருவக்காற்று காலப்பகுதியில் தாளமுக்கங்கள் வங்காள விரிகுடாவில் ஏற்படுவது வழமையானது. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுக்குரிய வடகல் பருவம் பற்றிய பருவக்காற்று பற்றிய என்னுடைய முன்னறிவிப்பில், அதாவது கடந்த அக்டோபர் மாதம் ஐந்தாம் தேதி வெளியிட்ட முன்னறிவிப்பில் இந்த ஆண்டு ஐந்துக்கும் மேற்பட்ட தாளமுக்கங்கள் வங்காள விரிகுடாவில் தோற்றம் பெறும் என எதிர்வு கூறியிருந்தேன். அந்த அடிப்படையில் இது நாலாவது தாளமுக்கமாக இருக்கின்றது. இந்த தாளமுக்கம் ஒரு புயலாக மாறி இருக்கின்றது.
இலங்கையை பொறுத்தவரையில், குறிப்பாக இலங்கையினுடைய வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களை பொறுத்தவரையில் கடந்த இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு ஏற்பட்ட நிசா புயலுக்கு பிறகு ஒரு மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்திய தாளமுக்க நிகழ்வாக அல்லது புயலாக இந்த பெங்கால் புயலினை குறித்துக் கொள்ளலாம். கடந்த பதினாறு ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் ஒரு பெரிய இயற்கை அனர்த்தத்தினை, அதாவது காலநிலையில் சார்ந்த ஒரு இயற்கை அனர்த்தத்தை வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்கள் எதிர்கொண்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
கடற்றொழிலாளர்கள் எவ்வாறான நடவடிக்கை பின்பற்ற?
பொதுவாகவே கடந்த இருபத்தி மூன்றாம் தேதியிலிருந்து இந்த தாளமுக்கம் தோன்ற தோற்றம் பெற்றதிலிருந்து கடற்பகுதியில் கொந்தளிப்பாக இருக்கும் என எதிர்பார்க்கப்பட்டதனால் மாணவர் மீனவர்களை தொடர்ச்சியாக கடலுக்கு செல்ல வேண்டாம் என அறிவுறுத்தப்பட்டிருந்தது. இந்த நிலைமை எதிர்வரும் முப்பதாம் தேதி வரைக்கும் அவர்கள் இந்த நிலைமையை பின்பற்ற வேண்டும். எதிர்வரும் முப்பதாம் தேதிக்கு பின்னரே கடல் பகுதிகளிலும் சரி அல்லது நாட்டினுடைய பல்வேறு பகுதிகளிலும் சரி நிலைமை சீராகும் என எதிர்பார்க்கப்படுவதனால் எதிர்வரும் முப்பதாம் தேதி வரை மீனவர்கள் கடலுக்குள் செல்லாமல் இருப்பது அவர்களுடைய பாதுகாப்பை உறுதிப்படுத்தும். அதேபோல நாளை முதல் காற்றுடைய வேகம் சற்று அதிகமாக இருக்கும். அதேபோல எதிர்வரும் முப்பதாம் தேதி இந்த புயல் கரையை கடக்கின்ற சந்தர்ப்பங்களிலும் காற்றுடைய வேகம் உயர்வாக இருக்கும் என்பதனால் கரையோர பகுதிகளில் இருக்கின்ற மக்கள் தொடர்ந்தும் அவதானமாக இருப்பது அவசியமானதாகும்.